Hello, praise the Lord. இந்த நாளுக்கான வேத வசனம் ஒன்று யோவான் நான்காம் அதிகாரம் நான்காவது வசனம். பிள்ளைகளே, நீங்கள் தேவனால் உண்டாயிருந்து அவர்களை ஜெயித்தீர்கள். ஏனெனில் உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர் என்று இந்த வசனத்திலே வாசிக்கிறோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளையே, இன்றைக்கு நாம் வாழ்வினுடைய ஒவ்வொரு கட்டத்திலும் அதிலும் மிகவும் நெருக்கடி போராட்டம் நிறைந்த சமயத்திலும் நாம் சொல்லலாம், I am a victor. நான் ஜெயங்கொள்ளுகிறவன், நான் தேவனாலே ஜெயத்துக்காய் உருவாக்கப்பட்டவன் என்று சொல்லலாம். நான் முற்றிலும் ஜெயங்கொள்ளுகிறவனாகவே தேவன் என்னை வடிவமைத்திருக்கிறார். I am designed for every victory in this world. காரணம் என்ன தெரியுமா? சிருஷ்டிகர்த்தாவாகிய தேவன் உனக்குள்ளே வாசமாயிருக்கிறார். The greater one lives in you. நம்ம அப்படி சொல்றதுனால நான் ஜெயங்கொள்ளுகிறவன், நான் ஜெயிக்கிறதுக்காக தேவன் என்னை வடிவமைத்திருக்கிறார் என்று சொல்லுகிற பொழுது அதோடைய அர்த்தம் என்ன தெரியுமா சொல்லுகிறது? நம்ம ஜெயிக்க வேண்டிய காரியங்களும் நெருக்கடிகளும் நம்ம மேலே விழாமல் நமக்குள்ளே பெரியவராயிருக்கிற தேவன் மேலே அது வந்து விடுகிறதாய் இருக்கிறது. அவர் நம்மை தோற்று போக விட மாட்டார். அவர் நம்மை வெற்றியின் மேல் வெற்றி, ஜெயத்தின் மேலே ஜெயத்தை அவர் கொண்டு வருகிறவராய் இருக்கிறார். அப்ப நமக்குள் இருக்கிற அந்த மகா பெரிய தேவன், the greater one who is in you, உங்களுக்குள்ள இருக்கிறாரே, அந்த பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை, அந்த மகிமையின் தேவனானவர், it will put him to work for you. அவர் உங்களுக்காய் உங்கள் சார்பிலே காரியங்களை செய்வார். நீங்கள் தேவனாலே பிரித்தெடுக்கப்பட்டவர்கள், சுத்திகரிக்கப்பட்டவர்கள், பரிசுத்தாவினாலே அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள். அந்த தேவனுடைய ஆவியானவர் உங்களுக்குள்ளே வாசமாய் இருக்கிறார். அல்லேலூயா. அந்த தேவனுடைய பராக்கிரமம், வல்லமை செயல்பாட்டிலே வருகிறதா இருக்கிறது. காரணம், அவைகளெல்லாம் செய்யத்தக்க வல்லவர், எல்லா தடைகளையும் மேற்கொள்ளத்தக்க வல்லவர் உங்களுக்குள்ளே அவர் இருக்கிறார். அல்லேலூயா. If you confess, நீங்க சொன்னீங்கன்னா, அறிக்கை செய்தீர்கள் என்று சொன்னால் அது என்ன நடக்குது தெரியுமா? அது உங்களுடைய மனதையும் சிந்தையையும் ஆத்துமாவையும் ஒரு சேர, ஆமா நான் ஜெயிக்க போகிறேன், என்னை ஜெயிக்கிறதுக்காக தேவன் என்னை சிருஷ்டித்து அபிஷேகித்திருக்கிறார் என்று அது சொல்ல வைக்கிறது. எல்லாவற்றையும் செய்து இப்போ இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற பொழுது உங்களுடைய மனதில் தோன்றுகிறது என்ன? நான் ஜெயிப்பேனா, இல்லை தோற்று போவேனா? அல்ல, பெரியவர் எனக்குள்ளே இருக்கிறார், இந்த உலகத்தில் இருக்கிறவனிலும் பெரியவர் எனக்குள் இருக்கிறார் என்று சொல்லுகிற பொழுது அது சொல்லுகிற ஒரு காரியம் என்ன தெரியுமா? தேவனாகிய கர்த்தர் நமக்குள்ளே அவர் வாசமாய் இருக்கிறார். அவர் நமக்கு தயவு செய்கிறவர், நமக்கு இரக்கம் செய்கிறவர். உன்னை ஜெயத்தின் மேலே ஜெயத்தை காண உன்னை நடத்துவார். உனக்குள் இருக்கிறவர் பெரியவர். அங்கு நிருபத்தில் எவ்விதமாய் வாசிக்கிறோம்? ஒன்று யோவான் ரெண்டு பதிமூன்றிலே, பிதாக்களே, ஆதி முதலாய் இருக்கிறவரை நீங்கள் அறிந்திருக்கிறதினால் உங்களுக்கு எழுதுகிறேன். வாலிபரே, நீங்கள் பொல்லாங்கனை ஜெயித்ததினால் உங்களுக்கு எழுதுகிறேன். பிள்ளைகளே, நீங்கள் பிதாவை அறிந்திருக்கிறதினால் உங்களை எழுதுகிறேன் என்று சொல்லி, நாமும் நமக்குள் இருக்கிறவரை அவர் எப்பேற்பட்டவர், அவர் எவ்வளவு பெரியவர் என்று அறிந்தோமானால் சாதாரணமாய் நாம் ஜெயித்து கொண்டே போகலாம். ஜெயம் கொடுக்கிறவர் ஜெய கிறிஸ்து உங்களோடனே கூட இருக்கிறார். நாம் ஜெபிக்கலாம். பரலோகத்தின் பிதாவே, எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணுகிற உடைய மகா பெரிய தயவுக்காய் நன்றி. இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டுடைய பிள்ளைகளுடைய எல்லா சூழ்நிலைகளையும் மீறி ஜெயம் கொடுக்கிறவர் இவர்களுக்குள்ளே வாசமாய் இருக்கிறபடினால் உமக்கு கோடி கோடி ஸ்தோத்திரப்பா. வல்லமையுள்ள கரத்திலே தாழ்த்துகிறோம். நீர் மகா பெரிய காரியங்களை செய்கிறதுக்காய் உமக்கு நன்றி, நன்றி, கோடி கோடி நன்றி. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். God bless you.